ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பயனடைவீர்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு பாதி வயதிற்கு மேல் பணக்காரனாகும் கைரேகை அமைப்பு. இன்றைய தலைப்பு பாதி வயதிற்கு மேல் பணக்காரன். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கு ஒரு ஆண், அவருடைய கைரேகை, ஆண் வந்து 35, அவருடைய கைரேகை இடது வலது போட்டிருக்கோம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது, அதாவது இன்னைக்கு இருதய ரேகை அதனுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இருதய ரேகை, முதல்ல இருதய ரேகைனா இதயம், இதயம்னா அதாவது பாசம், அன்பு, அந்த இதயத்தை சொல்கிறோம். இருதயம்னா ஹார்ட்டு, ஹார்ட்டை சொல்கிறோம். இதயம், இருதயம், பாசம், அன்பு, காதல், அதனால் வாழ்வில் வெற்றி. ஒரு மனிதன் வாழ்வில், அதாவது அதிகார தோரணையால் வாழ்வில் வெற்றி பெறுவாரா, பாசத்தால் வாழ்வில் வெற்றி பெறுவாரா, சுயநலத்தால் வாழ்வில் வெற்றி பெறுவாரா, பொது நலத்தால் வாழ்வில் வெற்றி பெறுவாராங்கிற இந்த இருதய ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ இதுதான் இருதய ரேகை. இந்த இருதய ரேகை இந்த குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் முடிந்து இடையில முடிஞ்சதுன்னா அவர்கள் அதாவது பொது நலவாதியாக இருப்பார்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லித்தரேன். இன்றைக்கெல்லாம் பாயிண்ட் தான், ரொம்ப வளவலா புலவலாம் கிடையாது. இந்த இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடிஞ்சதுன்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில் இருப்பார். அதே குருமேட்டில் முடிஞ்சதுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில் இருப்பார். இந்த ரேகை வந்து இந்த எட்ஜு வரைக்கும் இப்படி நேராக இப்படி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடக்குமுறையால் வருமானத்தை சம்பாதிப்பார். சனி மேட்டில் போய் முடியுதுன்னு வச்சுக்கோங்க இந்த இருதய ரேகை, அப்போ சுயநலத்தால் வாழ்வில் வருமானத்தை சம்பாதிப்பார். அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இருதய ரேகை துண்டு போடாமல் வெட்டு போடாமல் கை நல்லா இருந்ததுன்னா இதயம் நல்லா இருக்கு, நல்ல மனிதரா இருக்கிறாரு. இருதயம் நல்லா இருக்கு, ஹார்ட் நல்லா இருக்கு, உடல் பலமோடு இருக்கிறது, அன்போடு இருக்கிறது, பாசமோடு இருக்கிறது, வாழ்வில் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை இருதய ரேகை வச்சு கண்டுபிடிச்சலாம். இதுல கீழே இறங்கக்கூடிய ரேகைகள் இருந்ததுன்னா அது வந்து பாசம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கையை ஆராய்ச்சி பண்ணிடுவோம். இது வந்து ரைட் ஹேண்டு, இது லெஃப்ட் ஹேண்டு.
இப்போ ரைட் ஹேண்டை முதல்ல பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இந்த இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடியுது. அதுக்கு முன்னாடி ஆயில் ரேகையை பார்த்துருவோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு. சுக்கிரமேடு நல்ல அளவுக்கு அதிகமாக நல்லா கும்முன்னு உப்பலா இருக்கு. அப்போ ஆயில் வந்து குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? ஆனாலும் இந்த ஆயில் ரேகையில ஒரு 60 வயசுல ஒரு கிராசிங் இருக்கு. அதாவது ஆரோக்கிய ரேகை ஆரம்பிக்குது. இங்கிருந்து ஒரு ரேகை வந்து ஆரம்பிச்சு இங்க வந்து ஒரு மச்ச ரேகை மாதிரி இருக்கு. ஒரு 60 வயதில் உங்களுக்கு ஒரு வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. 70-75 வயசுல உங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் காத்திருக்கிறது. இந்த ஆயில் ரேகை கிராஸ் பண்றது கண்டம், ஆயில் ரேகையிலிருந்து போறது உங்களுக்கு வியாதி. நல்லா புரிஞ்சுங்க, கிராஸ் பண்ணா கண்டம், அதுல இருந்து போச்சுன்னா வியாதி அந்த வயசுல வரும். அது இப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது மச்ச ரேகை இருக்கு, மீன் ரேகை. அப்புறம் ஆயில் ரேகை நல்லா இருக்கு. அந்த கையில வந்து செவ்வாய் ரேகையும் இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. இப்போ புத்தி ரேகை நல்லா சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சு கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை அந்த மாதிரி இதுல ஈடுபாடு நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப இருதய ரேகையில இருந்து ஒரு 25 வயசுல ஒரு ரேகை போய் கட்டாயி, அதாவது புத்தி ரேகை ஆயில் ரேகை போய் டச் பண்ணுது. அப்ப அந்த வயதில் 25 வயதில் உங்களுக்கு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கும், இல்லைன்னா ஒரு ஆக்சிடென்ட் நிகழ்ந்திருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு 30 வயசுல இருந்து ஏதோ ஒரு வேலை வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை 30 வயசுல ஸ்டார்ட் ஆகி மேலே போகுது ஆயில் ரேகையிலேருந்து. அதுக்கு முன்னாடியே நிறைய ஒரு உற்சாகமான ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு இன்னொரு ரேகை போகுது. அப்ப ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா புரிஞ்சுங்க, ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்கு பிறகு பாதி வயசுக்கு மேல வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை 52 வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் ரேகையும் இருக்கு. வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு மச்ச ரேகை, இங்க ஒரு ஏணிக்குறி இருக்கு. ஏணிக்குறி படிப்படியான முன்னேற்றம், மச்ச ரேகை போராட்டமே வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப போராடி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது மச்ச ரேகை. போராட்டம் வெற்றி, போராட்டம் வெற்றி மச்ச ரேகை. ஏணி வந்து படிப்படியான முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்படியான முன்னேற்றம் 52 வயசுக்கு மேல நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவுதான் கையில உள்ள ரேகைகள். கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா 3 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள்னு பார்த்ததுன்னா 2 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு ஏதாவது 23 வயசுக்குள்ளாரே ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் திருமணம் ஆகவில்லை. சீக்கிரமா முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருமணம் செய்யுங்க, தள்ளி போட வேணாம். திருமணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம கைரேகையை பாருங்க, பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நிறைய விஷயம். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்கன்னா இப்போ பாருங்க, கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். 52 வயசுக்கு மேலே தான் சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு ஒன்று. ரெண்டாவது அந்த ஆயுள் ரேகையும் பார்க்கணும். ஆயுள் ரேகையிலிருந்து உங்களுக்கு ஒரு மீன் குறி ஆரம்பிச்சிருக்கு. அந்த ரேகையிலிருந்து சந்திரமேட்டிலிருந்து அப்படியே விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. சூரிய ரேகை எந்த வயதில் வாழ்வில் வெற்றி பெற முடியுங்கிறதுக்கு சூரிய ரேகை. விதி ரேகை வந்து சந்திரமேட்டிலேருந்து வருது. மனைவி மூலமாக வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இவரும் சம்பாதிக்கிறார், மனைவியும் சம்பாதிக்கிறார். வாழ்க்கையில பாதி வயசுக்கு மேலே டாப் பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த கை லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்துருங்க. லெஃப்ட் ஹேண்டையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருதய ரேகை வந்து குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடியுது. இதே மாதிரி ஒரு கிராசிங் இருக்கு. ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்லேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு. பார்த்துங்க, ஏறக்குறைய ரெண்டு கையுமே ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி சூரிய ரேகை இருக்குது, புதன் ரேகை இருக்குது, சனி ரேகை இருக்குது, விதி ரேகையும் இருக்குது. அப்படிங்கும்போது சுக்கரமேடு நல்லா இருக்கு. சுக்கரமேடு அளவுக்கு அதிகமாக நல்லா கையில இருந்ததுன்னா வாழ்க்கையில ஆசை, அன்பு, காதலுக்கு பஞ்சமே இருக்காது. நல்ல கிராண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு உச்சத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த நினைப்பு நிறைவேற வேண்டும் என்றால் குறைஞ்சது 52 வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பார்த்த உடனே முதல்ல ஆனா பெண்ணா 35 வயசு, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. முதல்ல ஆனா பெண்ணா பார்த்தோம், ஆண் 35 வயசு. ஆயில் ரேகை பத்திரம், ஆயில் ரேகை 80 வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 60 வயசுல ஒரு வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. 75 வயசுல ஒரு கண்டம், மாரகத்துக்கு நிகரான கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கிராசிங் கட்டிங் இருக்கு, இதுல இருந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அந்த விதி ரேகையிலேருந்து ஆரம்பிக்கும் போது வியாதி, கட்டிங்கும் போது கிராசிங் வரும்போது அந்த இடத்தில் உங்களுக்கு மாரகத்துக்கு நிகரான கண்டம் இருக்கிறது அப்படிங்கிறத வச்சுக்கணும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சிருக்கு, சிறப்பான புத்தி. அதுக்கப்புறம் இருதய ரேகை பாருங்க. இருதய ரேகை குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடிஞ்சிருக்கு. நல்ல மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அவருக்கு செரிமான கோளாறு வருவதற்கு, வயிற்றுல செரிமான கோளாறு இல்லை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை போயிட்டு அந்த ஆரோக்கிய ரேகை வெட்டும் பொழுது ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். ஜோதிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை இல்லைன்னா ஜோதிடராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவருக்கு ஜோதிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு. ஜோதிடத்தில் நம்பக்கூடிய ஒரு தன்மை, நண்பகத்தன்மை இருக்குது. அதே மாதிரி ஏணி இருக்குது, படிப்படியான முன்னேற்றம். மச்சக்குறி இருக்கு, போராடி வாழ்க்கையில் வெற்றி.
எப்போ வெற்றி பெறுவார்? சூரிய ரேகை வரும் வயது 52 வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் பாதிக்கு மேல் பணக்காரனாகக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னும் சொல்ல போனா பெண்ணால், அதாவது ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரமேட்டில இருந்து விதிரேகை போகுது இல்லையா, மனைவியால் வருமானம் இவரும் சம்பாதிப்பார். வாழ்க்கையில 52 வயசுக்கு மேல டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு இப்படிதான் நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணணும். இந்த மாதிரி பாருங்க, உங்க கையை பாருங்க, கை எந்த நிலைமையில இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பலன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.